Hello every friends, welcome to All in All Sports. நான் உங்கள் ஸ்போர்ட்ஸ் நிதிஷ்.
RJ Arun. ஏ தீபக்கே, இந்த போச்சல்லு எதுக்கு 8வது இடத்துல இருக்கிறவங்களாம் வந்துக்கிட்டு ரெண்டாவது இடம் எப்படியே ரெண்டாவது இடம்.
நீங்கள் தானே ஃபர்ஸ்ட் பிளேஸ் இப்போ?
சரி, என்ன ஆக்சுவலாக எனக்கு அதை விடுங்க, இருங்க இருங்க, ஒரு கூட்ட நேரம் கிளம்பியிருக்கணுமே. ஆர்ச்சருக்கு ஓவர் கொடுத்துருக்கலாம், செம்மையா மிரட்டியிருப்பாரு, சூப்பரா வின் பண்ணி கொடுத்துருப்பாரு. ஆமா, டிசிக்கு வின் பண்ணி கொடுத்துருப்பாரு.
இல்லை, சந்தீப் சர்மா பேட் பவுலர் கிடையாது. என்னை பொறுத்த வரைக்கும் சந்தீப் சர்மா தான் பெஸ்ட்டு.
ஆமா, எஸ், தாராளமா.
நான் ஒரே ஒரு கேள்வி மட்டும் கேட்டு அப்படின்னு வீடியோக்குள்ள, sanju samson இன்னும் கொஞ்ச நேரம் ஆடி இருந்தாருன்னா இந்த மேட்ச் என்ன ஆயிருக்கும்?
கண்டிப்பா முடிஞ்சிருக்கும்.
யார் பக்கம்?
ஆறா இருக்கு,
அவ்வளோதான். இதுக்கப்புறம் நம்ம எவ்வளோ வேணா ரோஸ்ட் பண்ணிக்கலாம். எனக்கு இது ஜெயிக்கல தான், நான் இது போதும் எனக்குன்றேன், அவ்வளோதான்.
ஜெயிக்கல, எனக்கு அதான் வேணும் ப்ரோ. இப்ப இன்னொன்னு,
ஏன்னா இதை நான் சொன்னேன், அதெல்லாம் இல்லை, சஞ்சு ஆடி இருந்தால் கூட அடிச்சிருக்க மாட்டாங்கன்னு சொன்னாங்க. அதனால கேட்குறேன்.
யாரு?
நிறைய பேர் சொன்னாங்க.
ஓ அப்படியா, அது தெரியல. பட் சஞ்சு நல்ல டச்சில் இருந்தாப்ல, உண்மையிலேயே பாராட்டணும். அந்த ஆளுக்கு வந்து கொஞ்சம் ஆமா,
நீங்கள் கமெண்ட்ல சொல்லுங்க, sanju samson அந்த இன்ஜுரி ஆகி அவன் ரிட்டையர்டு அவுட் ஆகாம இருந்திருந்தா அந்த போட்டி யார் பக்கம் இருந்திருக்கும் அப்படின்னு.
முக்கியமா வந்து ஆர்ஆர் பக்கம் போயிருக்கும். பட் ஆனால் அஃப்கோர்ஸ் டெல்லிக்கு அதில் ஒரு கெட்டதுலேயே ஒரு நல்லது நடந்துச்சு அப்படின்னா
ஆனால் இவங்களை பாரு, போன மேட்ச் ரன் அவுட்லேயே கொடுக்குறானுங்க, இந்த மேட்ச் ரன் அவுட்லேயே எடுக்கிறானுங்க.
ரன் அவுட்ல தான் எடுக்கிறானு.
ஓகே, அதுவும் தற்கூரித்தனம்னு சொல்லுவாங்க.
முக்கியமா இன்னொன்று, நேற்று மேட்ச் பஞ்சாப் வந்து எஸ்ஆர்ஹெச்க்கு எதிராக ஒட்டு மொத்தமாக கொடுத்தாங்க. பட் ஆனால் நேற்று வந்து பஞ்சாப் எல்லாம் வாங்கிட்டாங்க.
சூப்பர் இல்லை, அப்படியே டக்கு டக்கு டக்குன்னு.
இப்படி அதே தான்.
ஆனால் இன்னொரு டீம் ஏன்டா கொடுக்குறீங்க அந்த ரிவெஞ்சுங்கிற மாதிரி தான் இருக்குது.
சரி சரி, அப்போ
அண்ட் ஆர்ஆர் பேட்டிங்கில் வந்து சூப்பர் ஓவரில் பெரிய மிஸ்டேக் பண்ணாங்க. பராக் எதுக்கு அமிச்சாங்க, ஜெய்ஸ்வால் ஏன் வரலன்னு தெரில.
சீரியஸ்லி
அண்ட் பராக் வந்து அது வந்து ஒரு ஃப்ரீ ஹிட் அருண், அது ஃப்ரீ ஹிட்டு, அதில் கேட்ச் பிடிச்சா அவுட் இல்லை, எல்பிடபிள்யூ கிடையாது, ஸ்டம்ப் அது அதில் தான் ஆவன் அடம் பிடிச்சி ரன் அவுட் ஆகிறான் அருண்.
ம் ம் ஆமாம் ஆமாம், ரன் அவுட் மட்டும்தான் இருக்கு.
அவன்
இன்னொன்று அதில் வந்து எப்படின்னா, இங்கிட்டு வந்து ஒரு ட்ரிக் வேற நம்ம கல்லி கிரிக்கெட்ல பண்ணுவாங்க. மச்சான் நீ இங்கிட்டு வந்து நான் இங்கே இருக்கேன், நீ நடுவில் வந்து நான் மாறிக்கிறேன் அப்படின்னு.
நான் ஸ்ட்ரைக்கர் ஓடிட்டான், ஸ்ட்ரைக்கர் வரல, பார்க்கவே இல்லை, அந்த ரன் அவுட் நடந்துச்சு.
இன்னும் சொல்றதுக்கு இல்லை,
அதாவது ஃப்ரீ ஹிட்ல அவுட்டே ஆக முடியாதுன்னு இருந்தாலும் நான் அவுட்டு தான் ஆவேன்னு அவுட் ஆகிட்டு போனாப்புல.
அதுவும் ரன் அவுட் அவ்வளோதான், வேற ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை.
அந்த அதை பக்கம் ஜெய்ஸ்வால் வந்ததுக்கு அப்புறமா அது திரும்ப இன்னொரு ரன் அவுட்டு. நான் அடிச்சிருந்தா ஆர்ஆர் ஜெயிச்சிருப்பாங்கன்னு சொல்ல வரல, அது சூப்பர் ஓவர், முழுசா 6 பால் ஆடி இருக்கலாம். அது ஏன் இப்படி பண்ணணும்னு தெரியல. சரி பேச,
எனக்கு என்னன்னா நிதிஷ் ராணா வந்து இருந்திருக்கலாமோ பெஸ்ட்டாக தோணுது. ஏன்னா நாங்கள் இல்லை ஆக்சுவலாக வந்து நம்ம ரெண்டு பேரும் அதை தானே பேசிகிட்டு இருந்தோம், எதுக்கு ஹெட்மயரும் இதுவும்.
ஜெய்ஸ்வாலே ஃபர்ஸ்ட் வந்திருக்கலாமே.
நான் ராணா வந்து தான் முடிச்சு விட்டுருந்துருப்பாரு.
எங்ககிட்ட ஹிட்டர் இல்லை ஒத்துக்கிறோம், ஆனால் நாங்கள் சுபம் துபேவாச்சும் அனுப்பியிருக்கலான்றது என்னோட ஆசையாக இருந்துச்சு.
ஆமாம், இல்லை எனக்கு நிதிஷ் ராணாவே அனுப்பியிருந்துருக்கலாம், நீங்கள் பெட்டராக இருந்திருக்கும்.
ஜெய்ஸ்வாலும் அனுப்பியிருக்கலாம்.
நியாயம்தான்.
அதனால் நானும் அனுப்புகிறேன், அவங்க அனுப்புகிறாங்க.
சரி ஓகே.
அசலங்காவா, நீ டிசி ஃபேனு.
சரி ஓகே, இருந்தாலுமே கடைசி Mitchell Starc, Mitch Hell Starc, அவ்வளோதான்.
18வது ஓவர் Starc போட்டது, 19வது ஓவர் மோஹித் சர்மா, 20வது ஓவர் 8 ரன்னு டிஃபெண்ட் பண்ணது ஸ்டார்க்.
அதே தான் 19வது ஓவர் மோஹித் சர்மா போட்டது.
வேற லெவல், வேற லெவல்.
6 பால் அந்த டோ யார்க்கர் நிதிஷ் ராணாக்கு வச்சாரே, ஐயோ யோ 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 யோ.
அந்த 6 பாலும் ஒருத்தரால் ஏக்கர் போட முடியும்னா ஸ்டார்க்.
ஆமா, நம்ம இதுக்கு முன்னாடி எனக்கு தெரிஞ்சு நம்மளோட இன்னொரு ஃபேவரட் நட்ராஜன் அவரோட பால்ல 6க்கு 6 பார்த்தோம்.
Why not?
ரொம்ப நாளுக்கு அப்புறம் இந்த பிரைம் ஒரு ஸ்டார்க்கை பார்த்த மாதிரி ஃபீல் இருந்துச்சு. 6 பாலுக்கு 6 ஏக்கர்.
ரொம்ப நாளுக்கு அப்புறம் நீ சொன்னதுக்கு அப்புறம் தான் ஞாபகம் வருது.
என்ன சொல்லுங்க,
4 வருஷத்துக்கு அப்புறம் சூப்பர் ஓவர்.
ரொம்ப பெரிய விஷயம் மக்களே.
ஆக்சுவலி நாங்கள் முன்னாடியே சொல்லி பேசிகிட்டு இருந்தோம். நீங்கள் ரெண்டு பசங்க இருக்காங்க கேமரா டீமில் பின்னாடி, அவங்ககிட்ட சொல்லிட்டு இருந்தோம், நீங்கள் இப்போதைக்கு வீட்டுக்கு போக போகிறது இல்லை, சூப்பர் ஓவர் வரப்போகுது, வெயிட் பண்ணுங்க அப்படின்னு.
சூப்பர் ஓவர் வந்தா நல்லா இருக்கும்னு. அதுக்கு அதே தான்
ஆனால் அந்த ஓவரை பொறுத்த வரைக்கும் இன்னொரு ரன் ஓடி இருக்கணும்.
சீரியஸ்லி.
அதுவுமே யாரால் தெரியுமா போச்சு, ஜூரல்.
எங்கிட்ட ஜூரையில்.
நான் வரமாட்டேன் அங்கேயே நில்லுனாரு, அங்கேயே மேட்ச் போயிடுச்சு. அண்டு முக்கியமான விஷயம், நிறைய கேச்சஸ் ரெண்டு டீமுமே மாற்றி மாற்றி விட்டுட்டு இருந்தாங்க. அது ஒன்று முக்கியமாக.
ஆமா, முக்கியமா RR Sandeep சர்மாவோட ஈஸியான கேட்ச்.
இந்த தீக்ஷனா
அது வந்து சீரியஸாக நான் சொல்லக்கூடாது, யாரு போனாலும் ஒரு டீசெண்டாக ஒரு கல்லி கிரிக்கெட் ஆடுறவங்களா இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் அந்த கேட்ச் பிடிச்சிருவாங்க. ஆனால் தலைவர் எப்படி தான் உறாருன்னே தெரில. இதனாலே டீம்ல விட்டு வெளியே அனுப்பியிருப்பாங்களோ?
ஏன் ஸ்ரீலங்கா டீமுக்கு ஆடினா மட்டும் கேட்ச் கரெக்டாக பிடிச்சிடுறாரு.
அதனால தான் தலைவர் டீம் விட்டு வெளியே அனுப்பினாரோ?
அதுவும் சூப்பர் ஓவரில் ஒரு இம்பாக்ட் பிளேயர் கொண்டு வராங்க, ஃபீல்டிங் நிறுத்த வைக்கணும்னா அப்போ நீ என்ன அளவுக்கு பண்ணியிருக்க பாரு அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு.
ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை
அண்ட் இந்த போட்டி பயங்கரமாக போச்சு. டெல்லியில் வந்து பேட்டிங் போரல் செமையாக ஆரம்பிச்சார்.
சீரியஸ்லி. ஆமா,
KL rahul ஸ்லோவாக கொண்டு போனார். 200 போனார்
இது மட்டும் வந்துருவாரு ஸ்லோவா கொண்டு போனாருன்னு.
கொண்டு போனார் தான், தப்பா எதுவுமே சொல்லல, கொண்டு போனாருன்னு தான் சொன்னேன். விக்கெட் விடாம
ஸ்லோவா ஸ்லோவா கோலி அடிச்சா மட்டும் ஸ்லோன்னுவீங்க, KL rahul அடிச்சா மட்டும் ஸ்லோன்னுவீங்க, ரோஹித் சர்மா பாலுக்கு பால் அடிச்சா சொல்ல மாட்டீங்க.
ஸ்லோவாக போனா ஸ்லோவாக போனார்.
வேற யார் இருக்கிறான்னா சிஎஸ்கே முன்னாடி அடிச்சாரு.
ரோஹித் சர்மா எப்போ அடிச்சாரு? அவர் தான் அடிக்கவே இல்லையா?
சிஎஸ்கேல வந்து யாராவது ஒருத்தர் இதுதானா அதை வந்து பெருசா சொல்றாங்க, பாலுக்கு பால் தான் அடிக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறது. மற்ற டீம்னா மட்டும் ஒண்ணு, இவங்களுக்கு ஒண்ணு. தட்டி கேட்கறேன் நான், கீழே கமெண்ட் போடுங்க, I am காண்டாயிங்.
ஸ்லோவாக போனால் ஸ்லோவாக போனாருன்னு தான் சொல்ல முடியும். அவர் மோசமாக ஆடினாரு, அது தோக்கிறதுக்கு காரணமானாச்சுன்னு நான் சொல்லலை. ஸ்லோவாக கொண்டு போனாருன்னு மட்டும்தான் நான் சொன்னேன்.
அதை ஏங்க அப்படி சொல்றீங்க? அது ஒரு ரெஸ்கியூ டைமுங்க.
அது நீ அது உங்கள் மனசுக்குள்ளே இருக்கு.
அது ஒரு ரெஸ்கியூ டைம் சீரியஸ்லி.
அது அதாவது உங்கள் மனசுக்குள்ள இருக்கு. நாங்கள் இப்போ தப்பாவே பேசல, உங்கள் மனசுக்குள்ள ஆனால் இருக்கு, அது அடிச்சிருக்கலாமோன்னு.
சொல்லுங்க.
அதான்
பிகைண்ட் சீன்ஸ் எங்களால போட்டு காட்ட முடியாது. போட்டு காட்டுனா போட்டு காட்டி இருந்திருக்கலாம். இந்த மேட்சுக்கு run out, I mean super ஓவர்ல KL rahul வந்தானே.
நான் இல்லை அது சூப்பர் ஓவரில் நான் சொன்னேன். ஆனால் KL rahul பேட்டிங் ஆடுறப்போ நான் என்ன சொன்னேன்னா, KL rahul அப்படிங்கிற ஒருத்தர் வந்து அடிச்சிடணும், அடிக்கணும்னா இதை பேசுவாங்க அப்படின்னு நான் சொன்னேன். ஆனால் அந்த இன்னிங்ஸ் நான் வந்து குறை சொல்லலாம் இல்லை. ஏன்னா அவர் இல்லைன்னா விக்கெட் போயிருக்கும், அதுக்கப்புறம் விட்டுருப்பாங்க, மேட்ச் போய் சீக்கிரமாக முடிஞ்சிருக்கும், அதான் நடந்திருக்கும். ஆனாலுமே டெல்லி கிட்ட ஒரு ரெக்கார்டு இருக்கிறோம். இது வரைக்கும் 16 முறை வந்து 180 அப்படிங்கிற ஸ்கோரை வந்து அவங்க சக்ஸஸ்ஃபுல்லாக டிஃபெண்ட் பண்ணியிருக்காங்களாம்.
பெரிய விஷயம்.
அண்ட் முக்கியமாக அண்ட் இந்த டெல்லி டீம் ஜெயிச்சதுக்கு அண்ட் டெல்லி டீமில் பண்ணுற ஸ்ட்ராட்டஜி ஒவ்வொன்றுத்துக்கும் கவின் பீட்டர்சனுக்கு ஜூம் போயிட்டு இருக்குல்ல.
ஆமா, ஜூம்.
ஆக்சுவலி மீடியா வந்து பெரிய தப்பு பண்ணுறாங்க.
ஒருவேளை காசு ஈஸி எதுவும் அதானே கேமரால ஜூம் வச்சோம் தரோம் 5 லட்சம்ன்ற மாதிரி எதுவும் பண்ணிட்டாங்களா?
அப்படி இல்லை, ஏன்னா அவர் தான் அங்கே வந்து IPL ஆடின ஒரு லெஜெண்ட் அப்படிங்கிறதுனால. ஆனால் ரியல் மாஸ்டர் மைண்ட் யாருன்னா டெல்லி கேபிட்டல்ஸோட கேப்டன்.
ஹேமங் பதானி கேப்டனா?
நீ ஒன்று எடுத்தா நான் வந்துருச்சு, அது எப்படி அதுதான் மோசம்.
கேப்டனா அதான் யோசிச்சேன்.
ஆனால் ரியல் மாஸ்டர் மைண்ட் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டெல்லி கேபிட்டல்ஸோட கோச்சான ஹேமங் பதானி.
அவரே தான்.
அவர் தான் எல்லா பிளானையும் போடுறாரு, எக்ஸிக்யூட் பண்ண வைக்கிறாரு. ஸோ பெரிய கிரெடிட்ஸ் அவருக்கு தான் கண்டிப்பாக கொடுக்கணும்.
கண்டிப்பாக.
அண்டு சூப்பர் ஓவரில் ஸ்டெப்ஸ் அமைச்சதும் அவரோட டிசிஷன் மட்டும்தான்.
சீரியஸ்லி எல்லாருமே சீரியஸ்லி நம்ம பேசிட்டு இருந்தப்ப என்னன்னா ஸ்டப்ஸ் அஸ்டோஸ் தான் நல்லா இருக்கணும்.
இல்லை, நானுமே ஸ்டப்ஸ் வரணும்னு நினைச்சேன்.
ஆனா ஸ்டப்ஸ் KL rahul. KL rahul வந்ததுக்கு ஒரு காரணம் ஒன்று சொல்றேன்.
இல்லை
இல்ல சொல்றேன். இதுக்கு முன்னாடி நியூசிலாந்து சீரீஸ்ல 2-3 சூப்பர் ஓவர் நடக்கும், அதுல போயிருக்கிறாரு. நடுவில் அவர் 2-3 சூப்பர் ஓவருமே ஐபிஎல் வைஸாமே ஒன்று ஆடி இருக்காரு. அந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் காரணமா அனுப்பி மேபி எனக்கு ஒரு தோணுச்சு.
இல்லை இல்லை நான் எனக்கு அஸ்டோஸ் வரணும், எனக்கு மட்டும் தான் இருந்துச்சு.
ம்,
கமெண்ட்ரியிலிருந்து எல்லாருமே சொன்னது KL rahul வரணுங்கிறது தான். ஒரு சீனியர் பிளேயர் அவரால் தான் ஹேண்டில் பண்ண முடியும்.
ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் பிளேயர் ப்ரோ, super over ஆன எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு அவருக்கு, அதனால.
அதே தான் நான் சொல்கிறேன், சீனியர் பிளேயரால் அவரால் ஹேண்டில் பண்ண முடியும்.
ம்,
அண்டு ஸ்டப்ஸுமே சொல்லியிருப்பாரு, என்னை வந்து KL rahul என்கிட்ட சொன்னது காமாறு ஹிட் பண்ணு, அதை தான் அவர் பண்ணார் ஸ்டப்ஸ்.
முடிஞ்சு போச்சு,
ஓகே, அதான் ஜெயிச்சிட்டாங்க. ஸோ செம செம கேம் இது, பயங்கரமாக.
அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. என்ன ஒரு தொழில் எட்டாவது இடத்துக்கு போயிட்டீங்க, ஒரு தொழில் எட்டாவது இடத்துக்கு போயிட்டீங்க.
நாங்கள் அங்கே தான் இருக்கோம், நாங்கள் போகவே இல்லையே, நாங்கள் ரொம்ப நாளாக அங்கே தான் இருக்கோம், 8வது இடத்துல தானே இருக்கோம்.
சொல்ல வேண்டியதா சொல்ல வேண்டியதா சொல்லிக்க வேண்டியதா விடுங்க. சரி, நாங்கள் ரெண்டாவது இடத்துக்கு மூவ் ஆயிட்டோம்.
ஒன்றும் இல்லை, பங்காளிங்க உங்களுக்குள்ளே அடிச்சு நீங்கள் யாராச்சும் கீழே போயிருங்க, நாங்கள் மேலே வந்துடுவோம், அவ்வளோதான்.
ஆமாம், அது அந்த ரீல் வேறு இருக்குன்னு சொல்லிடுங்க.
ஆமாம் ஆமாம், ரீல் இருக்குது. மேபி இந்த வீடியோ காலையில் ரிலீஸ் ஆயிரும்.
ஆமாம், காலர்
அந்த பங்காளிங்க, ஐ மீன் மும்பை சிஎஸ்கே எஸ்ஆர்ஹெச் அந்த வீடியோ மறக்காமல் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள்.
எஸ்ஆர்ஹெச்
அண்ட் இந்த மேட்ச் எஸ் நான் RR சப்போர்ட்டராக இருந்தேன், எனக்கு பெரிய டிசப்பாயின்மெண்ட் தான். பட் என் டீம் வந்து விட்டு கொடுத்துலாம் போல, கடைசி வரைக்கும் போராடி தான் நாங்கள் தோற்றுருக்கோம்.
சண்டை போட்டு தோத்து போயிருக்கிறாங்க. ஆமாம், அதான் உண்மை.
ஸோ அது எங்களுக்கு கொஞ்சம் கான்ஃபிடென்ட் தான். டெல்லிக்கு ஃபஸ்ட்டு ஹோம் வின்னு, அது ஒரு பெரிய வாழ்த்துக்கள்.
ஆமாங்க ஐயா, இன்னும் ஒருத்தர் மட்டும் ஹோமில் வின் பண்ணிட்டாருன்னா ரொம்ப நான் சந்தோஷப்படுவேன். ஹோம்கே ஒருத்தருக்கு விளங்கலையாமே, அவரு தான்.
எங்களுக்கும் ஹோம் விலகலை.
நமக்கு நமக்கு அப்புறம் ஜெய்ப்பூரையா?
நான் சொன்னது சேப்பாக்கு இல்லை, ஜெய்ப்பூர் ரெண்டு.
ஓ ஜெய்ப்பூரையா, நான் சேப்பாக்குன்னு நினைச்சிட்டேன்.
சரி ஓகே, ராஜஸ்தான் ராயல்ஸ் கம்பேக் கொடுத்து வருவோம் அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு. எனக்கு இப்போ இருக்கிற ஒரே பயம் sanju samson.
சந்தோஷம். ஆமா, அந்த இன்ஜுரி பெருசாகக்கூடாது.
ஆனால் வந்து நின்னாரு, கிரவுண்ட்லாம் வந்து பேசினாரு. I think அடுத்த மேட்ச் வந்துடுவார் தான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். ஸோ அதான் ராஜஸ்தான் ராயல்ஸில் ஹிட்டர் கிடையாது, டெல்லியில் இருக்கிறதெல்லாம் ஹிட்டர் தான் கேஎல தவிர.
ம் ம்,
பட் இருந்தாலும் இந்த போட்டி அப்படிங்கிறது செம்ம க்ளோஸாக போச்சு, செம்ம என்ஜாய்மெண்ட்.
மஜாவா இருந்துச்சு.
நேற்றும் போட்டி செம்மையா
ரெண்டு நாள் எனக்கு 2 நாளுமே வந்து வின்டேஜ் ஐபிஎல் பார்க்குற ஃபீல் வந்துச்சு. அந்த வின்டேஜ் ஐபிஎல்,
ஐபிஎல், இதுதான் ஐபிஎல் அப்படிங்கிற மாதிரி. அதான் இதுதான் ஐபிஎல்னு சொல்கிறேன், இதுதான் ஒரிஜினல் ஐபிஎல், ஓஜி ஐபிஎல்.
ஓஜி ஐபிஎல், அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு. ஏன்னா அந்த குறிப்பிட்ட ஸ்கோரை வந்து டிஃபெண்ட் பண்ணுறதுன்றது
நல்லா இருந்துச்சுங்க. எஸ் எக்ஸாக்ட்லி, அந்த டிஃபெண்ட் பண்ணுறது, அந்த டிஃபென்ஸில் வர ஒரு த்ரில்லரு.
அதே தான்.
ஈஸியாக இந்த டீம் ஜெயிச்சுன்னு நினைக்கிறப்போ இல்லை நாங்கள் வருவோம், இல்லை இந்த டீம் ஜெயிச்சுன்னு நினைக்கிறப்போ இல்லை இல்லை இங்கே அது நல்லா இருக்கு.
இல்லை இவங்களும் வருவாங்க அப்படின்னு.
ஸோ பார்க்க நல்லா இருந்துச்சு.
ம், சரி, நாளைக்கு எம்ஐஎஸ்ஆர்ஹெச் மஜாவான போட்டி, மஜாவான போட்டி, அவ்வளோதான்.
அண்டு உங்களோட ஒப்பீனியன் என்ன, ஏதாச்சும் கேட்கணுமா? சொல்லு. மும்பையா எஸ்ஆர்ஹெச்சா? எம்ஐயா எஸ்ஆர்ஹெச்சா? அதுவும் வான்கடேயில் நடக்க போகுது. சரி, நான் வழக்கமாக சொல்கிறத சொல்லிடுறேன்.
சொல்லுங்க.
மும்பை இந்தியன்ஸ் ஜெயிக்கும், ரோஹித் சர்மா மெயின் பிளேயர்.
ம்,
எனக்கு
எங்கள் தலை இதில் பத்தியலா?
நான் நம்புவாங்க ஹிட்மேனை.
சரி ஓகே, மும்பை இந்தியன்ஸ் ஜெயிக்கும். ஹர்திக் பாண்டியா
எனக்கு தெரியும் யாரை சொல்ல போறேன்னு. அவனும் அதானடா மும்பை இந்தியன்ஸ் ஹார்திக் பாண்டியா. தம்பி நீ இல்லை சொல்லு யாருன்னு.
இல்லாட்டி நான் சரி
சரி, நீங்க எல்லாரும் மும்பை சொல்லுங்க, நான் எஸ்ஆர்ஹெச் சொல்றேன். காவியா மாறன்.
அவன் ஆமா தம்பி காவியா மாறன் ஃபேனு.
காவியா மாறனுக்காக. நம்ம இன்னொரு காவியா மாறன் ஃபேன் வேற இருக்கிறாங்களே.
யார் அடிப்பாங்க?
Abhishek Sharma.
Abhishek
Abhishek Sharma நாளை மொத ஆளா ஹர்திக் தூக்குறாரு.
அந்த டீம்ல அந்த பேர் மட்டும் தான் எனக்கு தெரியும்.
எடுத்து விரிச்சு, ஓ அப்படியா, சரி. எடுத்து இங்கிட்டு விரிச்சு this is for one family அப்படின்னு சொல்லி அந்த கோட்டை ரீக்ரியேட் பண்றாரு. அபிஷேக் சர்மா தக்கு கொடுக்குறாரு.
ஹர்திக் பாண்டியா விக்கெட் எடுக்க மாட்டார். என் தலைவன் தீபக் சக்கர் இறக்கி விடுவோம். அவர் எடுப்பார்.
Ishan Kishan revenge.
Ishan Kishan revenge.
S, முக்கியமான ஒரு விஷயம், என் ரிவெஞ்ச் லிஸ்ட்ல இது இருக்கணும்னு நினைக்கிற ஆசைப்படுறேன். ரிஷான் கிஷன் அகேன்ஸ்ட் எம்ஐ, தான் வளர்த்த பிள்ளை தன்னையே சதக் சதக்குன்னு குத்துமா அப்படின்றத பொறுத்து தான் பார்க்கணும்.
நன்றி, வணக்கம்.